நீ நடிக்கலாம் வேண்டாம், ஆனா இதை மட்டும் செஞ்சிருப்பா அப்படின்னு பிரபு கிட்ட சிவாஜி அவர்கள் ஆசையா ஒன்று கேட்டிருக்காரு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் திலகம் சிவாஜியோட இளைய மகனான பிரபு அவர்கள் பெங்களூர்ல உள்ள பிரபலமான பிஷப் காட்டன் பாய்ஸ் பள்ளியில பயின்றவர். சினிமா வாசனையை வேண்டான்னு நினைச்சதுனாலேயே அவரை தமிழ்நாட்டில இருந்து கர்நாடகா கொண்டு சென்று பள்ளியில சேர்த்திருக்கிறார் சிவாஜி கணேசன் அவர்கள். படிச்சு முடிச்சதும் சென்னை திரும்பிய பிரபு அவர்கள் சித்தப்பா VC சண்முகத்தோடு இணைந்து சிவாஜி புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தோட தயாரிப்பு வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காரு. சினிமா தயாரிப்பு நுணுக்கங்களை அண்ணன் மகன் தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும்னு VC Shanmugam நினைச்சு அவருக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கியிருக்காரு. ஆரம்பத்துல நடிகர்களுக்கு சேர்களை எடுத்து போடுறதுல தொடங்கி கேமரா வேலை, எடிட்டிங், கதை விவாதம் என பல்வேறு விஷயங்களையும் பிரபு ஆர்வமாக கற்றுக்கொண்டிருக்காரு. அந்த நேரத்துல படத்துல நடிக்கணும்னு அவருக்கு எந்த எண்ணமும் இல்லையா. குறிப்பா சிவாஜி அவர்களுடைய 200வது படமான திரிசூலம் படத்துல தயாரிப்பு நிர்வாகியா பிரபு அவர்கள் பல்வேறு பணிகளை செய்திருக்காரு. அந்த சமயத்துல தான் சங்கிலி படத்துல நடிக்கிற வாய்ப்பு எதிர்பாராம வந்திருக்கு. தொடக்கத்துல பிரபு நடிப்பதுல சிவாஜி கணேசனுக்கு விருப்பமே இல்லையா. ஆனா சங்கிலி ரிலீஸ் சமயத்துல பிரபு ஒரே நேரத்துல 6 படங்களை நடிக்கும் அளவுக்கு பிஸியான நடிகரா மாறியிருந்தாரு. அதுவும் கங்கை அமரனின் கோழி கூவுது படம் அவரை வெற்றிகரமான ஹீரோவாக்கியது. அதற்கு பிறகுதான் சிவாஜி கணேசன் அவர்கள் தனது எண்ணத்தை மாற்றிக்கிட்டாரு. தனது மகன் பிரபு ஒலிம்பிக்ஸில் விளையாடி இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கணும் அப்படின்ற கனவும் ஆசையும் நடிகர் சிவாஜி அவருக்கு இருந்திருக்கு. ஆனா அவர் நடிகராகி தமிழ் சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சுட்டாரு. உடல் எடை சற்று அதிகமா இருந்தாலும் பிரபு கல்லூரி காலங்கள்ல அத்லெட் சாம்பியனா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் கிரிக்கெட்டு, ஹாக்கி, கால்பந்து போட்டிகள்ல நிறைய கோப்பைகளை வென்றிருக்காரு. ஸோ உங்களுக்கு பிரபு அவர்கள் நடிச்ச எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.